தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. குமரகுருதாச குருப்பியோ நமக. கலியுகத்தினுடைய கடைசி குரு. இப்போ நாம் இருக்கிறது வந்து கலியுகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கலியுகத்தினுடைய கடைசி குரு குமரகுருதாசர் பாம்பன் சுவாமி அப்படின்னு சொல்லப்படுகிற எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்துட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நினைவூட்டல் செய்கிறேன். குமரகுருதாச சுவாமிகள் அன்பர்களுக்கு பல அரிய பொக்கிஷங்களை சுவாமி வழங்கினார். அந்த அரிய பொக்கிஷத்துல குமரகுருதாச குருப்பியோ நமக. முருகா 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 அந்த பாட்டு பாடும் போதே சுவாமி வந்து எதிர்க்க நிற்கிறார். இதெல்லாம் உணரணும். மீண்டும் நான் சொல்லுகிறேன், இவைகளெல்லாம் உணர வேண்டிய விஷயங்கள் வாழ்க்கையில். பக்தி என்பது, ஆன்மீகம் என்பது தேடுதல் அல்லங்க, உணரணும். நீங்க உணர்ந்தாதான் அது புரியும். இந்த பாட்டோட விளக்கம் சொல்றோம் பாருங்க. தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் என்னும் சுவ அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன் என திகழ்ந்தவனே, வன்மை சாண்ட திருமாலுக்கு மற்ற வல்லவர்களுக்கும் கடவுளே, என்னகத்தே மிகுந்துள்ள என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மை நம்மள சொல்றாரு. பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழும் உள்ள பரமான்மாவே, நீ என் முன் வந்தருள்க, திருவடி செல்வத்தை தந்தருள்க, வேல் இறைவனேன்னு சுவாமி முடிக்கிறார். ரொம்ப மந்திர சொற்களை மனதில் பதிவு செய்யுங்க. என்னை ஆதரித்தருள், என்னை ஆதரித்தருள் பரமரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலும் மயிலும் துணை நான் சொன்னேன். சுவாமி சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தையே போதும். ஏன்னா எனக்கு அடுத்த விஷயம் சஸ்திர பந்தரம் சொல்றதுக்கு முன்னாடி சுவாமி சொன்ன இந்த வார்த்தையே என்னுடைய நினைவுல வருது. இதையும் நான் உங்களுக்கு பதிவு செய்யணும். இந்த முக்கியமான வார்த்தையை நீங்க தயவு செய்து குறிச்சு வச்சுக்குவாங்க. நீங்க உங்க ஆன்லைன்ல கூட இருக்குது. இந்த வார்த்தையை தினம் தினம் பூஜையில் நீங்க பயன்படுத்த வேண்டிய மகா மந்திரத்துல ஒண்ணு. நீங்க சுவாமி கிட்ட சொல்லணும், என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம்னு சுவாமி சொன்னார். யார் சொன்னது? குமரகுருதாசன். அப்புறம் மேல வேலும் மயிலும் துணைன்னு வேற, அது முக்கியமான வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாரு வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும், எது முன்னாடி வந்தாலும், உங்களுக்கு முன்பாக வேலும் மயிலும் நிற்கிறது. வேல் என்கின்ற சுவாமியுடைய வெற்றி சின்னம், வெற்றி சின்னம் கிடையாதுங்க அது சுவாமியுடைய, சுவாமி தான் வேல், சுவாமி தான் அது பரமசக்தி. அது மயில் ஓம்கார பிரணவ மந்திரம் முன்னாடி நிக்குது. இது ரெண்டுமே நமக்கு போதும். பழனி சித்தநாத முருகனுக்கு ஹரகரோகரா. சுவாமி மலை சிவகுருநாதனுக்கு ஹரகரோகரா. திருத்தணிகை மாவீரனுக்கு அரகரோகரா. பழமுதிர்ச்சோலை.